என்ன பண்ணாலுங்க இந்த மூட்டு வலி, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்னால இந்த வலியிலிருந்து என்னால் மீண்டு வரவே முடியலைங்க. இந்த எலும்பெல்லாம் எப்படிங்க பலமாகிறது, அதுக்கு நான் என்னதாங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த வீடியோ பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம உடம்புல எலும்பு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டலம் இருக்குதுங்க. இந்த எலும்பு மண்டலம் மட்டும் நமக்கு இல்லை அப்படின்னா நாம் எப்படி இருப்போம்னு சொல்லி கொஞ்சம் கற்பனையில் நினச்சி பாருங்களேன். அவ்வளோதான், தரையோட தரையாக நம்ம ஒட்டி கிடப்போம். இந்த எலும்பு மண்டலம் இருக்கிறதுனால தான் அப்படி நல்லா நிமிர்ந்து நேர ஒரு அழகான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு உடல் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா எலும்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே நமக்கு எலும்பு மீது ஒரு வெறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா எதை எடுத்தாலும் அங்கே வந்து எலும்பு தேஞ்சு போச்சு. கழுத்தெலும்பு கழுத்து வலிக்குதுங்க, கழுத்தெலும்பு தேஞ்சு போச்சு. கீழ் முதுகு வலிக்குதுங்க, முதுகு தண்டுவட எலும்பு தேஞ்சு போச்சு, அவ்வளோதான். சோல்டர் வலிக்குதுங்க, சோல்டர் எலும்பு தேஞ்சு போச்சு. ஆமாம், மணிக்கட்டு வலிக்குது, மணிக்கட்டு எலும்பு தேஞ்சு போச்சு. முழங்கால் வலிக்குது, முழங்கால் மூட்டை எலும்பு தேஞ்சு போச்சு. இடுப்பு வலிக்குது, இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு. இப்படி எல்லா எலும்புகளும் தேஞ்சிருச்சு தேஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி? அன்றைக்கு நமது முன்னோர்கள் எலும்பை இரும்பு போல வச்சிருந்தாங்க. நம்ம இப்ப என்ன ஆக்கிட்டோம்? துரு பிடிச்ச இரும்பா மாத்திட்டோம். என்ன காரணம்? இந்த எலும்பை மீண்டும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த இரும்பு போல மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். பொதுவாக எலும்புகளில் தேய்மானம் என்பது ரொம்ப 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 குறைவு, கம்மியான பேஷண்ட்ஸுக்கு தான். ஆனால் எல்லா பேருக்குமே இன்னைக்கு நம்ம எலும்பு தேய்மானம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எலும்புகள் தேய்மானம் என்பது எலும்பும் எலும்பும் யாருக்கு உரசிருச்சோ அப்போ தான் தேய்மானங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அதுவரை எலும்பு அதெல்லாம் தேய்மானம் ஆகிறது இல்லைங்க. அதோட டென்சிட்டி குறைஞ்சு பலவீனமாக இருக்கும். ஆனால் தேய்மானம் நடக்கிறது இல்லை. அப்போ ஏங்க எலும்பு வலிக்குது, அப்புறம் ஏன் ஜாயினில் வலிக்குது, அப்புறம் ஏன் சர்விக்கல்ல அங்கே வந்து வலிக்குது, லம்பாரில் ஏன் வலிக்குது அப்படின்னா, அந்த எலும்புக்கும் எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்க்கு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளூயிடு, இங்கே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னாலேயே அந்த வலி வருது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எலும்புகளுடைய பலவீனம் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி சரி செய்யறது? அதுதான் இந்த வீடியோவினுடைய ஒரு முக்கியமான சாராம்சமே. இந்த எலும்புகளை நாம் பலப்படுத்தணும்னா என்னங்க பண்ணணும்னா, நாம் அன்னைக்கு சின்ன பிள்ளையிலிருந்தே இன்றைய தலைமுறை என்ன பண்ணுங்களேன், இன்னைக்கு சின்ன குழந்தைகள் ஏதாவது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய, அவ்வளோலாம் வேணாம், நம்மளுடைய அப்பா அம்மா பயன்படுத்திய உணவு முறைகளை இன்னைக்கு நம்மளுடைய வாரிசு நம்மளுடைய குழந்தைகள் பயன்படுத்துதான்னு பாருங்க. அதை செஞ்சு வச்சா அப்படியே திரும்பிட்டு ஓட ஆரம்பிச்சிருது. அங்கே பார்த்தோம்னா எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு உள்ள உணவுகள் அங்கே வந்து அந்த அதை தான் குழந்தைகள் வந்து விரும்புது. டிவியில் காமிக்கக்கூடிய அட்ராக்டிவாக கொரு கொருன்னு மொறு மொறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எண்ணெயில் பொரித்த உணவுகளாக இன்னைக்கு வந்து பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளை மட்டுமே இன்னைக்கு குழந்தைகள் விரும்புது. அதை சாப்பிட்டா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுது. ஆனால் நம்ம வீட்டில் நல்ல சாப்பாடை செஞ்சு வைக்கப்படும் பொழுது சாப்பிட மாட்டேங்குது.
சத்தான உணவுகளை சாப்பிடாமல் இப்படி சத்தில்லாத உணவுகளை தேடி போய்கொண்டிருக்கக்கூடிய நமது அடுத்த தலைமுறை இனி என்ன ஆகும்? ஏன்னா இப்போ நம்மளே இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இன்னும் அடுத்த தலைமுறை இன்னும் எலும்புகள் பலவீனமாகவே போயிடும். இந்த எலும்புகளில் சேரக்கூடிய சத்துள்ள உணவுகளை நாம் சுத்தமாக தவிர்த்துட்டோம் சுத்தமாக தவிர்த்துட்டோம். அப்போ எலும்புகள் பலவீனமாகிட்டே இருக்குது. எலும்புகளுக்கு சத்து கொடுக்கக்கூடிய வைட்டமின் டி சுத்தமாக நம்ம ரிசீவ் பண்ணுறதே இல்லை. வைட்டமின் டி ஒன்லி சூரிய ஒளியில் மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு ஏதாவது உணவு மூலமாக வைட்டமின் டி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த சாப்பாடு சாப்பிடுங்கன்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் உங்களுக்கு வைட்டமின் டி ஏறாது, சூரிய ஒளியின் மூலமாகவே கிடைக்கும். அப்போ சூரிய ஒளியின் மூலமாக கிடைக்கப்பட்ட விட்ட வைட்டமின் டி இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் கால்சியம் சத்து இருக்குது அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணும். இல்லைன்னா நீங்கள் கால்சியம் மாத்திரைகளே நீங்கள் தினமும் காலை மாலைன்னு ரெண்டு வேளை தினம்தோறும் நீங்கள் ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் எடுத்துகிட்டு வந்தால் கூட உங்களுடைய கால்சியம் பேலன்ஸ் ஆகாது. அதை நிப்பாட்டினா மீண்டும் கால்சியம் சத்து குறைஞ்சிரும். சாப்பிடும் பொழுது பேலன்ஸாக இருக்க மாதிரி தெரியும். அதனால தான் கண்டினியூஸாக சாப்பிடுங்க அப்படின்றது. அதை நிப்பாட்டி பாருங்க, திரும்ப ஒரு மூணு மாசத்துல சல்லுன்னு கால்சியம் இறங்கிரும். கால்சியத்தை நீங்கள் சாப்பிடக்கூடிய கால்சியத்தை அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய போனுக்கு கொடுக்கக்கூடிய வைட்டமின் டி பற்றாக்குறை இருக்கப்படும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடிய கால்சியம் சத்துக்கள் முழுமையாக அங்கே எலும்புக்கு போய் சேர்றதில்லை. அப்போ வைட்டமின் டி இன்னைக்கு வந்து குழந்தைங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுச்சு. காலையில் ஆறு மணிக்கே ஸ்கூலுக்கு அனுப்பிடுறோம். நைட்டு திரும்ப ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வருது. சூரியன் வந்ததும் தெரில, போனதும் தெரியல அந்த குழந்தைக்கு. அப்போ சூரியனை ஒரு பாடத்திட்டமாக மட்டுமே புத்தகத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தால் சூரியனுடைய அனைத்து சக்திகளும் சத்துக்களும் நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளாம் படிக்கிற காலத்தில் எப்படி இருந்தது? ரொம்ப ரிலாக்ஸாக ஒரு ஒம்பது மணி அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறதே, அப்போ நல்ல வெயில்லையே வந்து நடந்து போகிறது, சைக்கிளில் போகிறதுன்னு சொல்லி போய்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஏசி ரூமு அப்படியே அங்கேயே டக்குன்னு ரெடியாகி உள்ளே போனால் ஸ்கூலுமே ஏசி. எப்படி பாருங்களேன், அது மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ எலும்புகள் பலவீனமாவது ஃபஸ்ட்டு இதாங்க ரீசன். அடுத்தது ஏசிலேயே அதிகமாக இருக்கப்படும் பொழுதும் எலும்புகள் பலவீனமாகும். அதான் வைட்டமின் டி கிடைக்காதனுடைய விளைவுகள். அப்போ இந்த போன் எலும்பு மண்டலத்தை எப்படிங்க நம்ம வந்து பலப்படுத்துறது? அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா? நிச்சயமாக சொல்யூஷன் இருக்குது. நமது எலும்பு மண்டலத்தை பலப்படுத்திட்டோம்னாலே நம்மளுடைய உடம்புல ரொம்ப சூப்பராக நம்ம வந்து அப்படி ஒரு நல்ல ஒரு ஸ்டெமினாவோட எனர்ஜியாக இருக்கலாம். எலும்பு மண்டலம் பலவீனமாக இருக்கப்படும் மட்டும்தான் நமக்கு ஸ்டெமினா குறைஞ்சு போயிடுது. நம்மளுடைய ஸ்டெமினா, ஆமாம், ஏன்னா நம்மளுடைய ஸ்டெமினான்னு சொல்லக்கூடியது, அப்புறம் நம்மளுடைய உயிர் சக்தி, வைட்டல் எனர்ஜி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன் எலும்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆர்கனோட கண்ட்ரோல் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா எலும்பே பலவீனமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய வைட்டல் எனர்ஜி பற்றாக்குறையாக இருக்கும், டெபிசியன்சியாக இருக்கும். எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க பாருங்கள், அது மாதிரி தான் அப்படியே சோர்வாக, டயர்டாக, வீக்காக, எப்பா கொஞ்ச நேரம் உட்காந்தா போதும்பா, கொஞ்ச நேரம் படுத்தா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அப்போ இதில் எல்லா இடத்துலையும் இருந்து மீண்டு வர என்ன பண்ணலான்னா ஒரு அற்புதமான ஒரு ஜூஸ் ஒன்று சொல்கிறேங்க.
இந்த ஜூஸை தினம்தோறும் நாம் எடுத்துக்கிட்டு வந்தோம்னா இது ஒரு அற்புதமான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ். நமக்கு வந்து எலும்பு மண்டலம் பலமாகும், நரம்பு மண்டலம் பலமாகும், தசை மண்டலம் பலமாகும், எக்ஸஸாக இருந்தால் வெயிட் இருந்தால் அதெல்லாம் குறைச்சி அப்படி ஃபிட்டாகும், எண்டோகிரைன் சிஸ்டம் பலமாகும். இப்படி பல விஷயங்களை பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வந்து சரி பண்ணி கொடுக்கும். அப்படி என்ன அந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ், எப்படி செய்யணும் என்னன்றதை பார்ப்போமா? இதை வந்து உங்களுடைய சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் சாப்பிடலாம். இன்றைக்கி சின்ன குழந்தைங்க சரியாக சாப்பாடே சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் பவுடர் நீங்களே ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு தினம்தோறும் காலை உணவாக கொடுத்துட்டே வாங்க. இதை சாப்பிட்டா ஹைட் வளர்ந்துடலாம் அப்படின்னு விளம்பரத்தில் பார்த்துருக்கலாம். யாராவது அந்த மாதிரி சாப்பிட்டு வளர்ந்துருக்காங்களான்னு சொல்லி பார்த்தோமா? அங்கே விளம்பரத்தில் மட்டும்தான் இதை சாப்பிட்ட உடனே அப்படியே சல்லுன்னு வளர்ந்த மாதிரி பார்த்துருக்குறோம். கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் ஹைட்டு வளரணும்னா அதுக்கு எந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்ம போய் விளம்பரத்தை பார்த்து கடைகள் வாங்கி சாப்பிட்றத விட இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸை, நேச்சுரலான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸை நீங்கள் வீட்டில் பண்ணி உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்களும் சாப்பிட்டு வாங்க. என்றும் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுடைய எலும்பு மண்டலம் பலமாகும். என்ன பண்ணணும் இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதாவது ராகி மாவு இருக்கு இல்லையா, அந்த ராகி வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆமாம், ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்றதுக்குரிய அளவை சொல்கிறேன். ஓகேங்களா? இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ராகி மாவு. ஓகேங்களா? ராகி பற்றி உங்களுக்கு தெரியும். ராகியில் இருக்கக்கூடிய கால்சியம் இன்றைக்கி வேறு எதுலையும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா பாலில் தான் கால்சியம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் லைஃப் டைம் பாலை சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். கடைசியில் எலும்பு தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா பாலை டெய்லி இரநூறு எம்எல் சாப்பிட்டு தான் படுக்கணும், டெய்லி பால் சாப்பிடணும். அப்போ இது நாள் வரைக்கும் இத்தனை வருஷமாக நான் பால் சாப்பிட்ருந்தேனே, அதில் இருந்த கால்சியம்லாம் என்னதாங்க ஆச்சு? ஏன் உடம்புல சேரலை? ஏன் அது வந்து அப்படின்னா எலும்பு பலமாகலை? இப்போ இனிமேல் நான் கால்சியம் சத்துக்கு வந்து பாலை எடுத்து அப்புறம் தான் கால்சியம் எலும்புல சேரப்போகுதா? விஷயம் என்னென்னா, பாலில் இருக்கக்கூடிய கால்சியம் முழுமையாக நம்மளுடைய போனுக்கு கிடைக்கிறதுல சில தடைகள்லாம் இருக்குது உள்ளுக்குள்ளே, உடம்புக்குள்ளே. ஓகேங்களா? நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். பாலை விட ஏழு மடங்கு கால்சியம் சத்து அதிகமாக உள்ள ஒரு பொருள் அப்படின்னா கேப்பை தான். அப்போ அந்த கேப்பையை நம்ம உணவுல எடுத்துகிட்டு வந்தோமா? கிடையாது. கேழ்வரகு இன்னைக்கு யாரும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்? கிடையாது. ராகி தோசையெல்லாம் இன்றைக்கி அறுபது வயசு எழுபது வயசு உள்ள ஒரு பாட்டி தாத்தாவுக்கு உடம்புக்கு முடியலன்னா அவங்க ராகி தோசையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். எதுக்கு இருபது வயசுல நாம சாப்பிடணும், எதுக்கு பத்து வயசுல பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம இன்னைக்கு நினச்சிட்டோம். அதெல்லாம் ஏதோ வயசானவங்க சாப்பிட்றது, அதெல்லாம் நோயாளிகள் சாப்பிட்றது, சீக்காளிகள் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நாமளே நம்ம நினச்சிக்கிட்டோம். இன்றைய தலைமுறையும் அப்படிதான் நினைக்குது. ஐயா அதை போய்கிட்டா அது யாராவது உடம்புக்கு முடியாதவங்க நோயாளிகளாக இருக்கிறவங்க சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதில் ராகி தோசை சாப்பிடுவாங்க, ராகியில் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. நோயாளிகளாக மாறாமல் இருக்கணும்னா நம்ம ராகியை உணவில் சேர்த்துக்கணும், பெஸ்ட்டு. அப்போ ராகி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஒன்று. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மக்கானா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது தாமரை பொரின்னு சொல்லுவாங்க, தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை கலரில் நமக்கு இருக்கும் இல்லையா? இந்த தாமரை பொரி வாங்கிக்கோங்க, மக்கானா வாங்கிக்கோங்க. மக்கானா வாங்கிட்டு அதில் வந்து ஒரு ஒரு ஐம்பது கிராம் நமக்கு தேவையான அளவுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து அதை முதல்ல வந்து லைட்டாக கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஒரு அப்படியே லைட்டாக எண்ணெய் சட்டியில் வடை சட்டியில் போட்டு லேசாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை சூடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதம்லாம் நல்லா இதாகிட்டு அதை அப்படியே வந்து நார்மலாயிரும். ஓகேங்களா? அதை எடுத்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். மக்கானாவை ட்ரை பண்ணி அரைச்சி பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சு இப்போ இதிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. ஏற்கனவே கேழ்வரகு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறோம், ராகி ரெண்டு ஸ்பூனு, இப்போ மக்கானா ஒரு ரெண்டு ஸ்பூனு எடுத்து போட்டுங்க. இது கூடவே நீங்கள் நட்ஸு, என்ன நட்ஸு எத்தனை நட்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது பாதாம் பருப்பு, அப்புறம் வந்து பிஸ்தா பருப்பு, ஓகேங்களா, நிலக்கடலை பருப்பு, ஓகேங்களா, நிலக்கடலை எடுத்துக்கோங்க. அதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி பவுட்ரு பண்ணி நீங்கள் ஒரு டப்பாவில் கூட வச்சுக்கலாம், எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? ஆமாம். அப்போ அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை நீங்கள் மிக்சியில் அரைக்கப்படும் பொழுது அப்படியே ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், எல்லாம் கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைக்கும் பொழுது ஜூஸில் எக்ஸஸாக இதை போட்டுங்க. ஏன்னா இதுவே இனிப்பு கொடுத்துரும், நீங்கள் தனியாக இனிப்புக்கு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது கூட ஒரு ஆப்பிள், அவ்வளோதாங்க. ஆப்பிள் ஜூஸ் தான் காலைல சாப்பிட போகிறீங்க. ஆனால் இவ்வளவு காம்பினேஷனில் சாப்பிட போகிறீங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். ம் அப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் ராகி மாவு, ரெண்டு ஸ்பூன் மக்கானா மாவு, ஓகேங்களா, அதை மக்கானா அரைச்ச பவுடரோடது ரெண்டு ஸ்பூனு. அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள், அப்புறம் தேவையான அளவுக்கு நட்ஸு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. ஏன்னா ஒரு சில பேர் நட்ஸு நல்லா நிறைய போட்டு சாப்பிட விரும்பலாம், அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஆமாம். சில பேர் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டு சாப்பிடுவேன் அப்படின்ற பழக்கம் இருக்கலாம், கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆமாம். ஒரு நாலு பாதாம் பருப்பு, ஒரு ஒரு ஆறு எட்டு ஒரு பிஸ்தா பருப்பு, ஆமாம். அப்புறம் நிலக்கடலை பருப்பு, ஆமாம். ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் பிஸ்தா அப்படி இப்படிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா நிலக்கடலை ஒன்று போதுங்க. இந்த நிலக்கடலை பருப்பு தான் அன்றைய காலகட்டத்தில் நமக்கு வந்து ஒரு அற்புதமான இந்த குழந்தை பேறு அப்படின்ற ஒரு பிரச்சனை யாருக்கும் வராமல் பாதுகாத்ததே இந்த நிலக்கடலை பருப்புன்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி நிலக்கடலை பருப்புலாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பாயிரும் கொலஸ்ட்ரால் ஆயிரும்னு சொல்லிட்டு யாரையும் சாப்பிட விடாமல் பண்ணிட்டாங்க பாருங்க. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனைன்றது ஏற்பட்டுருச்சு. அப்போ நிலக்கடலை நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் அடிங்க. இப்போ கருப்பு திராட்சை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம் இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்டாக நீங்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை மட்டும் தவிர்த்துக்குங்க, அவ்வளோதான். மீதி எல்லாத்தையும் போட்டு அடிச்சிருங்க, சூப்பராக ஜூஸ் ஆயிரும். அப்போ இதை வந்து காலை உணவாக, அதாவது காலை உணவுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்தீங்கன்னா அடுத்து குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும் காலைல சாப்பாடே.
அப்போ காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை நீங்கள் கொடுத்து விடுங்க. அவர்களுக்கு ரொம்ப சூப்பராக சத்தான எனர்ஜெட்டிக்காக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுமா, நல்லா எனர்ஜியாக இருந்துச்சுமா. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நேரத்துக்கு தூக்கம் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? கரெக்டாக மோஷன் போகிறது, யூரின் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை முதல் கொண்டு வந்து பண்ணி கொடுக்கும். விட்டல் எனர்ஜி நல்லா கூடிருங்க. அப்போ உங்களுடைய எலும்பு மண்டலம் பலமாகும், தசை மற்றும் தசை நார் பலமாகும், நரம்பு மண்டலம் பலமாகும், அந்த எண்டோகிரைன்ஸ் எல்லாமே சூப்பராக ஆக்டிவேட் ஆகும். விட்டல் எனர்ஜி, உயிர் சக்தி, செமன் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி பல விஷயங்களை பண்ணி கொடுக்குங்க. இதை சின்ன பசங்கள்ல பெரியவங்க, வயசானவங்க, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வந்தவங்க தினம்தோறும் இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தால் போதும். மூட்டு எலும்பு தேய்மானன்றதுக்கு வேலையே இல்லை. மூட்டோட அந்த ஸ்டெமினா குறைஞ்சி போச்சு, அது பலவீனமாக இருக்குது அப்படின்றதுக்கு பேச்சே இல்லை. சூப்பராக ஸ்ட்ராங்காகி உங்களுடைய எலும்புகள் இரும்பாக மீண்டும் மாறும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஜூஸை தினந்தோறும் எடுத்து வந்தால் தினமும் பயன்படுத்துங்கள், உங்களது எலும்பை இரும்பாக்குங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.